வணக்கம். இன்றைக்கி நம்ம மதுரை கிச்சனில் நம்ம செய்ய போகிறது தட்டை. தட்டைக்கு தேவையான பொருட்களை நான் சொல்லிடுறேன். ஒரு கப்பு அரிசி மாவு, பச்சரிசி. அதுக்கு இந்த 3 ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் 3 ஸ்பூன் உளுந்து, அப்புறம் அதே அளவுக்கு 3 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு. அதை வந்து ஊற வச்சிடணும். 40 நிமிஷத்துக்கு முன்னாடி நான் ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் உப்பு தேவையான அளவு, பொரிக்கடலை அதே மாதிரி 3 ஸ்பூன், 1 ஸ்பூன் வந்து தனி மிளகாப்பொடி, அப்புறம் சீரகம் இல்லை நீங்கள் எள்ளு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ முதல்ல வந்து உளுந்தை நம்ம வறுக்கணும். உளுந்தை வறுக்க போகிறோம். அதே மாதிரி அரிசி மாவை ஒரு நிமிஷம், அதாவது அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வறுக்க போகிறோம். எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வறுத்துட்டு நம்ம அரைக்கிறது எப்படின்னு நான் சொல்கிறேன். லைட்டாக எண்ணெய் ஊற்றலை, நான் சும்மா அதில் லைட்டாக தடவுன மாதிரி இருக்குது. இப்போ நம்ம அதை வறுக்க போகிறோம். உளுந்தை அப்படியே நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு அதை மிக்சியில் போட்டு அரைச்சிடணும். இப்போ முதல்ல உளுந்தை நல்லா வறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுப்போம். ஆயிடுச்சு. எண்ணெய் நிறையா ஊற்றுனீங்கன்னா எண்ணெய் வெளில வந்துடும். எண்ணெய் வேணவே வேணாம். இப்போ நல்லா பொன்னிறமாயிடுச்சு. இதை வந்து நம்ம அப்படியே மாற்றிடுறோம். இப்போ பொரிகடலையை வறுத்துக்குருவோம். சும்மா ஒரு நிமிஷத்துக்கு கம்மியாக. நான் ஸ்மெல்லு, பச்சை ஸ்மெல்லு, ரா ஸ்மெல் இருந்தால் நல்லா இருக்காது. எல்லாத்தையும் நம்ம அரைக்க போகிறோம். பொரிகடலை அரைக்க போகிறோம். அதே மாதிரி அரிசி மாவையும், அரிசி மாவோட கலக்கிறதுக்கு முன்னாடி பொரிகடலை அரைக்க போகிறோம், உளுந்து அரைக்க போகிறோம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை சேஞ்ச் பண்ணிடுவோம். இப்போ நம்ம அரிசி மாவை ஒரு நிமிஷம் அதை இந்த கொஞ்சம் வதக்கிட்டு வச்சுக்கிறோம். உளுந்தையும் பொரிக்கடலையும் போட்டு இப்போ நான் நல்லா நைஸ் அரைச்சிக்கிறோம். நல்லா நைஸ் ஆயிடுச்சு. நல்லா நைஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் சேர்க்க போகிறோம். அந்த அரிசி மாவு வறுத்து வச்சுருக்கோம்ல, அதோட சேர்க்க போகிறோம். உளுந்து, பொரிக்கடலை, இதை அரிசி மாவோட நம்ம அப்படியே கலந்துருவோம். எல்லாத்தையும் போட்டுருவோம். சின்ன ஜாராக இருந்தால் இன்னும் நைஸாக அரைக்கும். இது கொஞ்சம் பெரிய ஜார்னால கொஞ்சம்.
இதை நம்ம முதல்ல இது சல்லடை வச்சு சலிக்க போகிறோம். எந்த இது எந்த கட்டியும் இல்லாமல் ஃபுல்லாக சலிச்சு எடுத்துகிட்டு அப்புறம் எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், அதில் மேலே இருக்குது பாருங்கள், நல்லா இந்த லம்ப் மாதிரி குட்டி குட்டி சின்ன சின்ன கட்டி மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம சல்லடையில் பண்ணால் தான் எடுக்க முடியும். சலிச்சிட்டோம். இதை அப்படியே வச்சுட்டு இந்த பவுலில் மற்ற எல்லாத்தையும் எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணிடுவோம். இதை அப்படியே இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். அரிசி மாவு, உளுந்து, பொரிகடலை எல்லாமே லைட்டாக வறுத்து இப்போ எல்லாமே அரைச்சி வச்சு இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. எல்லாம் மூணும் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மிளகாப்பொடி, ரொம்ப காரம் வேணும்னா ஃபுல்லாக போட்டுக்கோங்க, இல்லை லைட்டாக போதும்னா அந்த ஒரு ஸ்பூனில் முக்கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் முக்கால் ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். அப்படியே ஒரு கிண்டிங்கன்னாவே தெரியும் இதாக இருக்கான்னு பார்த்துட்டு மிளகாப்பொடி சேர்த்துட்டோம். இப்போ சீரகம், கருவேப்பிலை வெட்டி வச்சுருக்கோம்ல அது, பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் உள்ளே போடுறோம். போட்டுட்டு அதை நல்லா கிண்டிட்டோம். கிண்ட பின்னாடி தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எண்ணெய் வந்து காய வச்சுருக்கேன். எண்ணெய் காய வச்சுருக்கேன்ல, அது சூடான எண்ணெயை ஃபஸ்ட்டு போட்டு நம்ம கிண்டினோம்னா ரொம்ப நல்ல இது கரெக்டாக வரும். எந்த முறுக்கு தட்டை இந்த மாதிரி இதுக்கு வந்து கொஞ்சம் சூடான எண்ணெயை கொஞ்சம் ஒரு ஒரு 2-3 ஸ்பூன் நல்லா ஹாட் பண்ணி ஹீட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே ஊற்றிடணும். கொஞ்சம் உப்பு, இதுக்கு தேவையான அளவு உங்களுக்கு தெரியும்ல. நான் ஒரு ஸ்பூனில் எடுத்திருக்கேன், நான் பார்த்து போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா ஸ்டர் பண்ணி நல்லா கிண்டியாச்சு. நல்லா எல்லாத்தையும் கலக்கிட்டோம். அப்புறம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். தண்ணி ஆட் பண்ணி சப்பாத்தி மாவு பதத்தில் நம்ம எடுக்க போகிறோம். எடுத்து வச்சுட்டு இந்த கடலை மாவு, கடலை பருப்பு இருக்குல்ல, அதையும் அதுக்குள்ள போட்டோம். கடலை பருப்பு போட்டாச்சு. இனி நம்ம தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு பிசைஞ்சு காமிக்கிறேன். நான் அதை தண்ணியை கலந்து சப்பாத்தி மாவு பதத்தில் எண்ணெயை தடவிட்டு ஒரு குட்டி உருண்டையை எடுத்து நம்ம உள்ளே வச்சுட்டு நல்லா கனமான, நான் வந்து இந்த கல்லை எடுத்திருக்கேன். நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள். நல்லா ப்ரெஸ் பண்ணால் அந்த தட்டை ஷேப்புக்கு வரும். ரொம்ப கனமாக இருந்துச்சுன்னா வேகிறதுக்கு லேட்டாகும். நம்ம முடிஞ்ச அளவு நல்லா அழுத்தமாக அமுக்குனிங்கன்னா ரொம்ப கொஞ்சம் மெல்லிசாக வரும். மெல்லிசாக வந்தோடனே அப்படியே வெளில எடுத்துடலாம். எடுத்துகிட்டு பொரிச்சிடுவோம். காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பொரிக்கிறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிடுவோம். ரொம்ப இதுனா சீக்கிரமாக கருகிரும்.
இப்போ நம்ம போட்ட மாவுக்கு இவ்வளோ வந்திருக்கு, இந்த பவுல் ஃபுல்லாக வந்திருக்கு. ரொம்ப ஃப்ளாட்டாக தேய்ச்சிங்கன்னா தான் இவ்வளோ இந்த க்ரன்ச்சியாக இருக்கும். தட்டை ரெடி.